இனிய தமிழுறவுகளே வணக்கம். அள்ள அள்ள குறையாத அரியலூர் ஊர் பெயர் வரலாறு என்கிற பொருண்மையிலே நாம் சிந்திக்கிற போது அரியலூரில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுமே செவ்வியல் காலத்து ஊர்கள். அகநானூறு, புறநானூறு, நற்றிணை என்று நாம் சொல்லக்கூடிய சங்க காலத்து சொற்களை இன்றைக்கு வாழ வைத்து கொண்டிருக்கிற ஊர் பெயர்களாக இருக்கின்றன. இதை பற்றி நான் பெரிய அளவில் உரையாற்றி இருக்கிறேன். அதில் இன்றைக்கு ஒரு சின்ன சொல்லை மட்டும் நான் இங்கு பார்க்க விரும்புகிறேன். நண்பர்களே, தமிழில் நாம் இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டில் புங்கமரம்னு சொல்லுவோம். ஆனால் செவ்வியல் இலக்கியத்தில் அது புன்குன்னு சொல்லப்பட்டிருக்கும். வேலை மரம்னு சொல்லுவோம், வேல்னு இருக்கும். பூலாம்பூ அல்லது பூலாம் குச்சி என சொல்லுவோம், அது பூல் என சொல்லப்பட்டிருக்கும். அப்போ ஆல், வேல், பூல் இவையெல்லாம் வந்து மரப்பெயர்கள். புன்கு என்பது மரப்பெயர். அதுபோல் நண்பர்களே, ஒரு புல்லோடைய பெயர் இருக்கிறது நண்பர்களே. அது என்ன அந்த புல்லுடைய பெயர் என்று கேட்டால் காவட்டை என்பதுதான் அதனுடைய புல்லுடைய பெயர். இந்த காவட்டை என்கிற அந்த புல்லை பேச்சு வழக்கில் காவட்டம்புல் என்கிறார்கள். இது வந்து நிறைய மருத்துவ பண்பு மிகுந்த புல் என்று பல அகராதிகளை நாம் படிச்சுட்டு உலகத்தமிழ் களஞ்சியம் உமாபதிப்பகம் கோலாலம்பூர் வெளியிட்டிருக்கக்கூடிய அகராதியை புரட்டி பார்க்கிற போது அவர்கள் மிக தெளிவாக போட்டிருக்கிறார்கள், இது கிராமினே குடும்பத்தை சார்ந்தது, ஆண்ட்ரோபோகான் நாட்ஸ் என்கிற பெயர் இதனுடைய தாவரவியல் பெயர். இதை பேச்சு வழக்கில் மாந்த புல் என்றும் காமாட்சி புல் என்றும் கூறுவார்கள். அப்போ இந்த காவட்டம் புல் இருக்கிறதே அது வந்து ரொம்ப நுட்பமான மருத்துவ பண்கள் பண்புகளை உடையது. குழந்தைகளுக்கு வந்து மாந்தம், அதாவது வயிற்றுப்போக்கு அல்லது வயிறு வந்து சரியாமை, அதுக்கு வந்து குடலேத்தம் எடுக்கிறதுன்னு இப்போ எங்கள் கிராமங்களில் செய்வாங்க சிறு குழந்தைகளுக்கு. அப்போது அந்த மாந்தம்ங்கிற அந்த வயிற்று நோய் வருகிற போது இந்த மாந்த புல் எண்ணெயை வந்து ரெண்டு சொட்டு மூன்று சொட்டு போட்டால் அந்த குழந்தைக்கு அந்த வயிறு சரியாகிவிடும் அப்படிங்கிற அந்த துன்பமான சித்த வைத்திய மரபு இருக்கிறது நண்பர்களே. அதனாலேயே இந்த காவட்டம்புல்லுக்கு இந்த மாந்தப்புல்ங்கிற ஒரு பேர் இருக்கிறத பார்க்குறோம். அதுலேருந்து ஒரு எண்ணெயை எடுப்பார்களாம். அந்த எண்ணெயினுடைய பெயர் ரோசா எண்ணெய் என்பது பெயராம். அந்த ரோசா எண்ணெயை இன்றைக்கு உலக நாடுகளில் இருக்கிற அனைத்து தலைக்கு வந்து மருந்து தயாரிக்கிற அல்லது நறுமணப் பொருள் தயாரிக்கிற அல்லது முடி உதிராமல் இருப்பதற்காக மருந்து தயாரிக்கிற அனைவரும் தங்களுடைய அந்த விற்பனைக்குரிய வணிகப் பொருளை கணக்கிற கலக்கிறார்களாம். இது தலைமுடி உதிர்வதை தடுக்கும் என்கிற காரணத்தினாலே தலை தைலங்களிலே இதை கலக்கிறார்கள் என்கிற ஒரு மருத்துவ குறிப்பு கிடைக்கிறது. தோல் நோய் வருகிற போது அப்போ அந்த காவட்டம்புல்ல இருக்கக்கூடிய விதையை எடுத்து எப்படி எள்ளில் நம்ம எண்ணெய் ஆட்டுகிறோமோ அதே போல் கடலை எண்ணெய் ஆட்டுவதை போல் இந்த காவட்டம் எண்ணெய் என்கிற ஒன்றை ஆட்டி எடுத்து அந்த எண்ணெயை தோல் நோய்க்கு பூசினால் தோல் நோய் குணமாகுங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அதே போலவே இது ஒரு நல்ல நச்சு விரட்டியாக இருக்கிறது. இப்போ நிறைய தமிழ்நாட்டில் கொசுன்னு சொல்கிறோம், இலங்கையில் நுழம்புங்கிறாங்க. இந்த கொசு இருக்கிறதே இது வந்து நமக்கு ரொம்ப துன்பத்தை தருகிறது. அதை விரட்டுவதற்கு கொசுவர்த்தி சுருள் தயாரிப்பார்களாம், அல்லது அந்த எண்ணெயை வந்து அந்த இன்னைக்கு மின்னில் சொல்லிக்கிறாங்க. அதில் இந்த காவட்டம்புல்லுடைய எண்ணெயை கலந்துகிற போது அந்த கொசு விரட்டி மிக சிறப்பாக இயங்குகிறது. அதே போல் ஒரு மனிதனுக்கு மூட்டு வலி, வாதம் இந்த மாதிரி வந்த இடங்களில் இந்த எண்ணெயை வைத்து தேய்க்கிற போது நல்ல மருத்துவ பலன் இருக்கிறது என்று இந்த கோலாலம்பூர்லேருந்து வெளியே உமா பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய உலகத்தமிழ் களஞ்சியம் இதனுடைய மருத்துவ பண்புகளை விரிவாக பேசுகிறது நண்பர்களே. நீங்கள் நிகண்டுகள், அகராதிகள், செவியல் இலக்கியங்கள் இவற்றை எல்லாத்திலுமே இடம்பெற்றிருக்கிற இந்த காவட்டம்புல் வந்து தமிழர்களுடைய ஒரு தனித்தன்மை வாய்ந்த மூலிகையாக நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போது செவ்வியல் காலத்தில் இருக்கிற இந்த காவட்டை அல்லது காவட்டம் புல் என்கிற அந்த பெயரை வந்து சுமந்திருக்கிற ஒரு ஊர் காவட்டங்குறிச்சி. அவர்கள் தெளிவாக காவட்டங்குறிச்சி என்று தான் இன்றைக்கும் எழுதுகிறார்கள். மேலே காவட்டங்குறிச்சி, கீழே காவட்டங்குறிச்சி என்று அந்த ஊர் வந்து இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். நான் முகநூலில் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த மாதிரி கரைவெட்டி ஏரி இருக்கிறதே, மிகப்பெரிய பறவைகளுடைய காப்பகமாக இருக்கிற அந்த கரைவெட்டி ஏரிக்கு அருகில் தான் இந்த ஊர் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் தட்டாஞ்சாவடிங்கிற ஊர் கூட இருக்குது. நாம் கூட தட்டான் என்றால் ஆசாரி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே தட்டம்ங்கிறது வயலுங்கிற ஒரு பொருள் வேறு இருக்கிறத கவனிக்கிறோம். இப்படி நாம் செவ்வியல் கால கண்ணாடியை போட்டுக்கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊர் பெயரில் பார்க்குறப்போ நமக்கு பல்வேறு நுட்பங்கள். நீங்கள் காரைங்கிற சொ சொல்லை பற்றி நிறைய பேசணும். அது ஒரு நல்ல தாவரம், அது தனியாக ஒரு தனி பதிவு போடுவோம். அப்போ இந்த காவட்டங்குறிச்சிங்கிற இந்த ஊர் இருக்கிறதே, அதில் இடம்பெற்றிருக்கிற இந்த காவட்டம் புல் இருக்கிறதே, இன்றைக்கும் அரியலூர் மாவட்டத்தில் நீர்வளம் குறைந்த பகுதிகளில் வளர்கிற மிகப்பெரிய புல்லாக அது பார்க்கப்படுகிறது. எப்படி ஆற்றங்கரைகளை நாணல் வருமோ அதுபோல் இந்த மேட்டு நிலத்தில் வரக்கூடிய புல் இந்த காவட்டம் புல். அந்த காவட்டம் புல்லை கத்த கத்தையாக கட்டி கூரை வைந்து அதுக்கு கீழே தமிழர்கள் குடியிருந்திருக்கிறார்கள். அதுலேருந்து வரக்கூடிய அந்த வந்து அந்த மனத்துக்கு கொசு வீட்டுக்குள் வராது, அது வந்து ஒரு மருத்துவ பண்புடைய புல் என்கிற காரணத்தினால தமிழர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு கூரையாக வைந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு ஊர் பெயர் காவட்டங்குறிச்சி என்கிற ஊர் பெயர் வந்து ஒரு இவ்வளவு மருத்துவ பண்புகளை அடங்கி இருக்கிற மெடிசனல் பிளான்ட் என சொல்லப்படுகிற மருந்து மூலிகையினுடைய பெயராக கொண்டிருக்கிறது என்பது நமக்கு வியப்பளிக்கிறது நண்பர்களே. அரியலூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர் பெயரையும் நாம் அள்ளி அள்ளி நுகரலாம், அள்ளி அள்ளி உண்ணலாம் என்று சிந்திக்கிற போது வந்து இந்த காவட்டம் என்கிற அந்த புல், அந்த தாவரத்தை இன்றைக்கும் நாம் ஊர் பெயர்களை சுமந்திருக்கிறோம். அப்போது தமிழ், நான் பலமுறை சொல்வது போல், அது வந்து ஒரு லிவிங் மியூசியம், அது வந்து அப்டேட்டட் லிவிங் மியூசியம். காலந்தோறும் புதிய புதிய பொருண்மைகள் வருகிற போது அந்த புதிய புதிய சொற்களையும் கூட அந்தந்த காலத்திற்கேற்ப தன்னுடைய இலக்கியங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதனுடைய பத்தாயிரம் ஆண்டு காலம் இந்த வரலாற்றில் நீங்கள் இதை வந்து நம்ம காலந்தோறும் கவனிக்கிறோம், எல்லா இலக்கியங்களையும் கவனிக்கிறோம். அதே நேரத்தில் பேச்சு வழக்கில், வழக்காறுகளில், உலக வழக்கில் இருக்கிற சொலவடைகளில் அவற்றெல்லாம் இந்த செவ்வியல் கூறுகள் இருப்பது என்பது நமக்கு வியப்பு தருகிறது மட்டுமில்லை நண்பர்களே, தமிழ் என்றென்றைக்கும் வாழுகிற ஒரு மொழி, இது என்றென்றைக்கும் வாழுகிற செவ்வியல் மொழி அப்படிங்கிறத நமக்கு வலியுறுத்துகிறது. நீங்கள் ஹீப்ரு மொழியை படிக்கணும்னு நீங்கள் நீங்கள் வந்து முகநூலில் இதில் இணையத்தில் தட்டினீங்கன்னா, கூகுள் தேடுபொறியில் போய் பார்த்தீங்கன்னா, Are you want to learn classic Hebrew or contemporary ஹீப்ருன்னு கேட்பான். அப்போ அங்கே ரெண்டு ஹீப்ரு இருக்குது. மேண்ட்ரின் அப்படி தான், க்ரீக் அப்படி தான். Are you want to know the contemporary or classic அப்படிம்பா. தமிழ் மட்டும்தான் நண்பர்களே செவ்வியல் கால மொழியாகவும் இருக்கிறது. ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளாக தன்னை தகவமைத்து கொண்டிருக்கிற கான்டெம்பரரி தமிழ், இருபதாம் நூற்றாண்டு தமிழாகவும் அது இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப வியக்க வைக்கிற ஒரு செய்தி நண்பர்களே. அதனால தான் நாம் வந்து இந்த செவ்வியல் வந்து இருபதாம் நூற்றாண்டு நாட்டுப்புற பாடல்களில், இருபதாம் நூற்றாண்டு பழமொழிகளில், இருபதாம் நூற்றாண்டு ஊர் பெயர்களில், ஆற்று பெயர்களில், இடப்பெயர்களில், வினைச்சொற்களில், இப்படி அனைத்திலும் செவ்வியல் கால தமிழ் அல்லது கிளாசிக்கல் பீரியட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் அந்த கூறுகள் வந்து ரொம்ப நிறைய இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. அந்த வகையில் இந்த காவட்டம்புல்லை பற்றி நாம் பார்த்தோம். காவட்டாங்குறிச்சிக்காரர்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஒரு புல் எவ்வளவு மருத்துவ பண்பு உடையதாக இருக்கிறது என்பதை வந்து கவனத்தில் கொள்ளலாம். அனைவருக்கும் மகிழ்ச்சி. நன்றி.